Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்து தொடப்பம் வாங்கணும் அப்படின்னா இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் கூடுதலாக பண்ணும்போது ஒரு வருஷம் வரக்கூடிய தொடப்பம் வந்து கூடுதலாக ஒரு வருஷம் சேர்ந்து வரும். புதுசாக வாங்கணுன்னே இந்த ப்ராசஸ்லாம் கட்டாயம் வந்து பண்ணுங்கள். வாங்க என்ன டிப் எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொடப்பம் வாங்கின உடனே ஒரு நாள் வந்து ஃபுல்லும் நல்லா வந்து வெயில் படுற மாதிரி ஒரு 1 hour இல்லைனா 2 hour வந்து வச்சு எடுத்துருங்க. இது போல் வந்து காஞ்ச பிறகு கையிலே வந்து இது போல் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அதில் அந்த டஸ்டெல்லாம் வந்து நல்லா ஈஸியாக வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும். வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட இந்த துணி துவைக்கிற ப்ரஷ்ஷோ அல்லது தேவையில்லாத சீப்போ இருந்தால் எடுத்துக்கோங்க. சீப்பு வச்சு பயன்படுத்தும் போது தொடப்பம் வந்து நல்லாயிருக்கும். அந்த பல்லு வந்து பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, கேப்பு, அந்த பகுதி வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இப்படி வந்து பண்ணி விட்டுருங்க. அந்த பல்லு பல்லாக வந்து மெல்லிசாக இருக்கும் இல்லையா, அந்த பக்கம் பண்ணாதீங்க. ஏன்னா அது போல் பண்ணும்போது அந்த தொடப்ப குச்சி வந்து உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சீப்போட அந்த பெரிய பல் இருக்கு இல்லையா, நம்ம சிக்கலாக எடுப்போம் இல்லையா, அது போல் வந்து பெருசு பெருசாக ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அந்த பகுதியில் வந்து தேய்ச்சி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் வந்து துணி துவைக்க ப்ரஷ் வந்து எடுத்துக்கோங்க. இப்படி வந்து பண்ணிட்டும் போது அந்த பேலன்ஸ் வந்து அந்த டஸ்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து ஃபுல்லுமே வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது போல் ஒரு 2-3 டைம் வந்து செஞ்சுட்டு அந்த தொடப்பத்தை வந்து நல்லா வந்து ஷேக் பண்ணி விட்டுட்டீங்க, அதில் இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லும் வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஒரு சிலர் வந்து தண்ணியிலும் வந்து அந்த தொடப்பத்தை போட்டு நனைச்சிட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டும் பயன்படுத்துவாங்க. அப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது இந்த மீதி வந்து ப்ராசஸும் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். இப்போ வந்துட்டு நீங்கள் தொடப்பத்தை வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து வெயிலில் வச்சிங்கன்னா அந்த தொடப்பம் வந்து காயறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த தொடப்பத்தை வந்து ஒரு 4-5 பார்ட்டிஷன் அது போல் பிரிச்சுட்டு கிளிப்பு வந்து போட்டு விட்டுட்டு நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னா அந்த தொடப்பம் வந்து சீக்கிரம் வந்து காஞ்சி வந்துடும். இப்போ வந்து வெயில் நாள்லாம் பரவாயில்ல, நமக்கு வந்து சீக்கிரமே வந்து காஞ்சி வந்துடும். இதுவே வந்து வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அந்த சம்மர் இது வின்டர் சீசன்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக, அதாவது குறைவாக இருக்கும் இல்லையா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் அந்த நல்லா ஒரு 4-5 பார்ட்டிஷனை பிரித்து இது போல் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து காஞ்சிரும். இப்போ வந்து நம்ம வீடு துடைக்கும் போது ஒரு கீழே வந்து தண்ணி வந்து இருந்ததுன்னா துடைப்பம் வந்து ஈரமாயிடும் இல்லையா. அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தன்மை போக்குறதுக்கு இது போல் வந்து கிளிப்பு வந்து போட்டு விட்டுட்டு வெயிலில் வச்சோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். இது போல் மாட்டி விட்டுட்டு வெயிலில் வந்து அந்த எதனா ஒரு கம்பியில் வந்து தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லும் வந்து ஈரமெல்லாம் ட்ரை ஆகிடும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா தொடப்பம் வந்து ஈரத்தன்மையாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து பூரணம் போத்துரும். தொடப்பம் வந்து நம்ம இப்படி வந்து வைக்கும்போது என்ன ஆகுன்னா அது பெண்ட் ஆகிட்டு சீக்கிரம் வந்து வந்துடும். இல்லைன்னா நம்ம வந்து இப்படி வந்து தலைக்கீழ வந்து வைப்போம். இப்படி வந்து வைக்காமல் வேறு என்ன டிப் வந்து ஃபாலோ பண்ணலாம் அது பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து மெட்டலில் இருக்கக்கூடிய வளையல் வந்து எடுத்துக்கிறேன். இந்த வளையல் வந்து ரெண்டாக இப்படி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய மெத்தட் வந்து நம்ம தொடப்பத்தில் வந்து இது போல் வந்து போடலாம். இப்போ வந்து நான் ஒரே ஒரு டிப்பை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். மெட்டல் வளையல் வந்து இது போல் வந்து பெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கொக்கி மாதிரி நம்ம வளைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எங்கன்னா வந்து மாட்டி விடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஏன்னா தொடப்பம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து யார் கண்ணுக்கும் தெரியாத போல் வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கதவுக்கு பின்னாடி தான் வந்து நம்ம தொடப்பத்தை வந்து வைப்போம். இது வந்து இந்த இங்கே கீழ் பகுதியில் வந்து வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் மேலே வந்து மாட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு பெருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி வந்து கழண்டு வந்துடுறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா தொடப்பம் வந்து மாட்டி விடும்போது தொப்புன்னு கீழே விழுந்துடும். அதனால் கீழே வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுட்டு அந்த மேல் பகுதி, அந்த வளையலோட மேல் பகுதி வந்து கொஞ்சம் மாட்டுற மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இப்படியும் வந்து பண்ணிவிட்டு நம்ம கதவுக்கு பின்னாடி ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு திக்கான சணலோ அல்லது இது போல் உள்ளன் நூலோ வந்து கட்டி விட்டுட்டு கூட நீங்கள் வந்து ஒரு ஆணியில் மாட்டுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொடப்பம் வந்து ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். இப்போ பாருங்கள், இந்த உள்ளன் த்ரெட்டையும் வந்து ஒரு 2-3 லைன் வந்து சுற்றிட்டு கொக்கியில் மாட்டுற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு வந்து மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி மாட்டி வைக்கும்போது நம்மளோட தொடப்பம் வந்து ஒரு வருஷன்றது கூடுதலாக ஒரு வருஷம் வரும். இப்போ பாருங்கள், இந்த எஸ் கொக்கி மாரி நான் வளைச்சி விட்டுருக்கேன். நான் கதவோட பேக் சைடில் வந்து மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடப்பத்தோட அந்த கீழ் பகுதியில் தான் நீங்கள் பண்ணணும். மேல் பகுதியில் பண்ணிங்க அப்படின்னா இப்படி வைக்கும்போது தொடப்பம் வந்து கழண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நிறைய மெத்தட் வந்து இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிச்சிருக்கோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றது கூட நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து தொடப்பம் வந்து ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதனால் என்னாகும் பார்த்தீங்கன்னா தொடப்பம் வந்து பூஞ்சை வச்சுட்டு சீக்கிரம் வந்து தொடப்பம் வந்து வீணாயிடும், நம்ம வந்து தூக்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது போல் இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பவுடர் வந்து பயன்படுத்திக்கலாம். பவுடர் மட்டும் டைரெக்டாக வந்து சேர்த்துட்டு தொடப்பத்தில் வந்து மேல் பகுதி கீழ் பகுதி, அதாவது உள்ளே வெளியே எல்லா பகுதியிலும் வந்து இது போல் பவுடரு சேர்த்துட்டு நம்ம எப்படி வந்து ஃபுல்லாக வந்து அந்த பவுடர் வந்து தொடப்பத்துக்குள்ளே போகிற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த தொடப்பத்தில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை ஃபுல்லும் வந்து போயிடும். நீங்கள் கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் பவுடர் மட்டுமே வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ புது தொடப்பத்துக்கும் பயன்படுத்தலாம், அல்லது பழைய தொடப்பத்தும் வந்து ஈரத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம பெருக்கும் போது கட்டிலுக்கடியில் பீரோ கடியில் வந்து நூல் போல் இருக்கிற டஸ்ட்டு, அப்புறம் வந்து முடி, அப்புறம் வந்து தேவையில்லாத நூல், இதெல்லாம் வந்து போயிட்டு மாட்டிக்கும், வரவே வராது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கட்டிலு கீழெல்லாம் வந்து ரொம்பவே வந்து டஸ்ட்டு வந்து சேர்ந்துடும். அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடப்பத்தோட நுனியில் வந்து நல்லா பெருசாக வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை கட்டி விட்டுட்டு நம்ம பெருக்கி விடும்போது அந்த முடியெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தள்ளும் போது அந்த தொடப்பத்திலே வந்து அந்த முடியெல்லாம் மாட்டிக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டென்ஷனை வந்து போக்குறதுக்கு தொடப்பத்தில் வந்து கொஞ்சமாக இது போல், அதாவது தொடப்பம் ஃபுல்லும் உள்ளே போகிற மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் கவர் வந்து கட்டி விட்டுட்டு பெருக்குனீங்க அப்படின்னா இது போல் முடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.